அனைவருக்கும் வணக்கம். இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல். தலைப்பு: கட்டில் யுத்தத்திலே. கட்டில் யுத்தத்திலே என் அன்பின் முத்தத்திலே ஜெயிச்சிட பிறந்தவனே நீதானே, என்னுள் அன்பெனும் ஜோதியாய் ஜொலித்திட வந்தாயே, இன்ப சுகம்தனை தந்தவனே என்னை முழுவதும் ஆண்டவனே, இன்ப சுகம்தனை தந்தவனே என்னை முழுவதும் ஆண்டவனே. நாம் இருவரும் குழந்தையென ஆடையின்றி போனோமே, ஈருடல் ஓருடல் என இன்பமதை பெற்றோமே, இன்பமெனும் நதியினிலே மூழ்கிட வைத்தவனே, ஆழ்மனதை கண்டவனே என் ஆழ்மனதில் நின்றவனே, ஆழ்மனதை கண்டவனே என் ஆழ்மனதில் நின்றவனே, முத்தெடுக்கும் வேளையிலே முத்தத்தை தந்தானே, முத்தெடுக்கும் வேளையிலே முத்தத்தை தந்தேனே, என்னை மொத்தமாக இழந்தேனே, ஐஸ்வரங்கள் என என் அங்கங்களை மீட்டிட வந்தவன் நீதானே, உன் விரல் சீண்டலிலே இன்பங்கள் ஆறென பெருகிடுமே, என் அழகு மன்னவனே எனையாளும் மன்மதனே, வீணையென என்னை மீட்டிடுவாய் என் முனகல்தனை கேட்டிடுவாய், வீணையென என்னை மீட்டிடுவாய் என் முனகல்தனை கேட்டிடுவாய், சொர்க்கம் கொண்ட சுந்தரனே சொக்கித்தான் போயிடுவாயோ, சிம்பனியின் சிதறல்களாய் ஊடல் கொள்ளும் வேளையிலே பிறந்திடும் புது இசையும் சத்தமில்லா யுத்தத்திலே போரிட வந்த மன்னவன் நீதானே, என்னையாளும் மன்மதனும் நீதானே, பிரம்மன் படைத்த பேரழகு ஓவியமாய் எனதழகை கண்டாயோ, என் முன் அழகை கண்டதுமே மூச்சற்று போனாயோ, மீண்டும் என்னை ஆண்டாயோ, படைத்திட்ட பிரம்மனின் மறந்திட்ட ஓர் அழகி நான்தானே, படைத்திட்ட பிரம்மனின் மறந்திட்ட ஓர் அழகி நான்தானே, என் ஒத்த ஜடை கொண்டையிலே மல்லிகை பூச்சூடவே மறந்தவனே, என்னை அழகு மன்மதனே என் அழகு மன்னானே, தேடாத பரம்பொருளாய் என்னுள் வந்திடுவாய், தேடாத பரம்பொருளாய் என்னுள் வந்திடுவாய், வரமென என்னை ஆயுளுக்கும் ஆண்டிட வேண்டுகிறேன், என் என் அன்பின் மன்மதனே, என்னை ஆயுளுக்கும் ஆண்டிட வேண்டுகிறேன் எனதன்பின் மன்மதனே. கவி வரிகள் கவிஞர் புல்லாவளி மாணிக்கம், குரல் வடிவம் ஜெய பார்வதி, சென்னை. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.